ஹலோ வீவர்ஸ், திருச்செந்தூர் murugan கோவில்ல கல்வெட்டின் மூலமாக நேரடியாக முருகப்பெருமானே தோன்றி ஒரு சில முக்கியமான பொக்கிஷமான ரகசியங்களை சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு தகவல்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. மேலும் திருச்செந்தூர் murugan கோவில் உங்களுக்கு பிடித்த கோவிலாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக புகழ் பெற்றதாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் murugan கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடல்ல இரண்டு கல்வெட்டுகளானது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்குங்க. அதுல குறிப்பிட்டு உள்ள செய்தியால பக்தர்கள் பக்தி பரவசம் அடைந்து வருகிறார்கள். மேலும் பக்தர்கள் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றையும் வைத்து இருக்கிறார்கள். அப்படி அந்த கல்வெட்டுல இருந்தது என்ன, பக்தர்களுடைய கோரிக்கையானது என்ன என்பது குறித்தும் நாம தெரிந்து கொள்ளலாம். அதோடு இந்த ஒரு ரகசிய பொக்கிஷத்தை தெரிந்து கொண்ட பலருமே பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானே கடலில் நேரடியாக தோன்றி இருக்கிறார் என்றெல்லாம் ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இந்த தகவலை நீங்களும் கேட்டறிந்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக விளங்குவதுதான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். திருவிழா நாட்கள்ல மற்றும் விடுமுறை தினங்கள்ல ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வருகை தந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை தவிர பௌர்ணமி தினங்கள்ல அதிக அளவுல திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தந்து வருகிறார்கள். திருச்செந்தூர் கடல் ஆனது அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா உள்வாங்கக்கூடிய ஒரு வழக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிசயமானது இந்த திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கடற்கரையில நடந்து கொண்டும் இருக்கின்றது. இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களாகவே புயல் மற்றும் கனமழை காரணமாக மாலை நேரத்துல திடீரென திருச்செந்தூர் கடலானது உள்வாங்கி காணப்பட்டது. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் சுமார் எண்பது அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டது. இந்த நிலையில தான் திருச்செந்தூர் நாழிக்கிணறு பகுதியில இருந்து ஐயா கோவில் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகளானது வெளியே தெரிய வந்ததுங்க. இதற்கிடையில தான் பக்தர்கள் கடல் உள்வாங்கிய பகுதியில நீராடிய போது ஒரு நாலு அடி உயரம் கொண்ட ஒரு பெரிய கல்வெட்டுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கண்களுக்கு தென்பட்டு இருக்குங்க. அதை பக்தர்கள் சேர்த்து கடல் உள்வாங்கி காணப்பட்ட பாசி படிந்த பாறையின் மேல வைத்து சென்று உள்ளனர். அந்த கல்வெட்டுல பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களானது பொறிக்கப்பட்டு இருந்திருக்குங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா கடல்ல கிடந்ததால அதுல உள்ள எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா சரியாக பாத்தீங்கன்னா தெரியல. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறை தலைவர் பேராசிரியர் சுதாகர் மற்றும் பேராசிரியர் மதிவாணன் ஆகியோர் நேரில் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டு இருந்திருக்காங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா கடல் பாறை மேல் கிடந்த கல்வெட்டை எடுத்து படிக்க தொடங்கி இருந்திருக்காங்க. அதற்காக மைதா மாவை அந்த கல்வெட்டில் தடவி கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை தெளிவுபடுத்தி படித்து இருந்திருக்காங்க. அதை அங்கு நின்ற பொதுமக்களும் பக்தர்களும் பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த கல்வெட்டில் மாதா தீர்த்தம் என தொடங்கியது. இந்த தீர்த்தத்தில் குளித்தால் சொர்க்கம் செல்லலாம் என பொறிக்கப்பட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த கல்வெட்டில் மொத்தம் பதினைந்து வரிகள் பொறிக்கப்பட்டு இருந்ததாகவும் அதை தொடர்ந்து பேராசிரியர்கள் கடற்கரை பகுதியில் கள ஆய்வுகளையும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அங்கிருந்து அடுத்த நூறு அடி தூரத்துல மற்றொரு நாலடி உயரம் கொண்ட கருங்கல் தூணானது கிடந்திருக்குங்க. அதன் மேல பகுதியில எழுத்துக்களானது எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. பொதுமக்கள் உதவியுடன் அதனை புரட்டி போட்ட போதுதான் மறுபுறம் எழுத்துக்களானது பொறிக்கப்பட்டு இருந்ததாங்க. அந்த கல்வெட்டுல பதினேழு வரிகள் பொறிக்கப்பட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதை தொடர்ந்து பேராசிரியர்கள் இருவருமே அந்த கல்வெட்டையும் எடுத்தனர். அந்த கல்வெட்டுல பிதா தீர்த்தம் என தொடங்கி இருந்தது. இந்த இரு கல்வெட்டுகளுமே சுமார் பார்த்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டு இருக்குங்க. இவை நாழிக்கிணறுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிற நல்ல தண்ணீர் கிடைக்கக்கூடிய தீர்த்த கிணறுகள் இருந்ததை குறிக்கக்கூடிய நடப்பட்டையாகவும் இருக்கும் எனவும் இம்மாதிரியான நல்ல தண்ணீர் கிணறு இந்த பகுதியில் நிறைய உள்ளன எனவும் அவற்றை சீரமைத்தால் கடலில் நீராடிய பொதுமக்கள் நல்ல தண்ணீரில் குளிக்க எளிதாக இருக்கும் எனவும் தெரிவித்து இருந்தார். முன்பு தீர்த்த கிணறுகள் குறித்து பக்தர்கள் விவரம் தெரிந்து கொள்வதற்காகவே அந்தந்த தீர்த்த கிணறுகள் அருகே இது போன்ற கல்வெட்டுகள் கொண்ட கற்கள் நடப்பட்டு இருந்து இருக்கலாம். அவை நாளடைவில் காற்று மற்றும் மழையின் போது சரிந்து விழுந்து இருக்கலாம். இதற்கிடையில கந்தசஷ்டி நாட்கள்ல கடற்கரை பகுதியில் உள்ள மணல் பரப்பை ஜேசிபி எந்திரம் கொண்டு சமப்படுத்தக்கூடிய பணி நடைபெறும் அந்த சமயங்கள்ல தான் மண்ணில் புதைந்த இந்த கல்வெட்டுகளானது கடலுக்குள் விழுந்து இருக்கலாம் என்றெல்லாம் கூறப்படுதுங்க. கடற்கரை ஓரத்துல இப்படி நிறைய நல்ல தண்ணீர் கிணறுகள் இருப்பது சிறப்பானது. இதனை தூர்வாரி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் திருச்செந்தூர் மேலும் சிறந்த சுற்றுலா தலமாக உருவெடுக்கும். மேலும் நல்ல தண்ணீர் ஊற்றின் நீர் ஓட்டத்தை கண்டறிந்து திருச்செந்தூருக்கு நல்ல தண்ணீர் வழங்கக்கூடிய வாய்ப்புகளுமே அதிகமாக காணப்படும். எனவே இந்த கிணறுகளை சீரமைத்து பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது அவசியம் என பேராசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவித்து இருந்தார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல வள்ளி குகை பகுதியில இருந்து கடற்கரை பகுதியில் உள்ள சந்தோஷ மண்டபம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு தீர்த்த கிணறுகளானது இருக்கின்றது. குறிப்பாக லட்சுமி தீர்த்தம், துர்கா தீர்த்தம், நாழிக்கிணறு தீர்த்தம், செல்வ தீர்த்தம், மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம் என பல்வேறு தீர்த்தங்கள் இருந்து உள்ளது. அவை பல்வேறு காரணங்களால் மூடப்பட்டும் விட்டது. தற்போது நாழிக்கிணறு தீர்த்தம் மற்றும் செல்வ தீர்த்தம் மட்டுமே தான் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. நாழிக்கிணறு தீர்த்தத்துல பக்தர்கள் நீராடுகிறார்கள். செல்வ தீர்த்தத்துல முருகனுக்கு அபிஷேக நீர் கொண்டு செல்லப்படுகிறது. அது தற்போது மோட்டார் மூலமாக கொண்டு செல்லப்படுவதாகவும் கூறப்படுதுங்க.
இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இரண்டு கல்வெட்டுகளானது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுதுங்க. தொடர்ந்து கல்வெட்டில் உள்ள தீர்த்த கிணறுகள் மட்டுமல்லாமல் இருபத்தி நாலு தீர்த்த கிணறுகளையும் தூர்வாரி பக்தர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மிகவுமே பயனுள்ளதாக இருக்கும் என்று பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி முடிந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு இந்த இரண்டு கல்வெட்டுக்கள் கிடைத்து இருப்பது அந்த முருகனுடைய அருளாசியால தான் என்றெல்லாம் பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் இது போன்று தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. thiruchendur murugan கோவிலுக்கு நீங்க நேரடியாக சென்று வந்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு சென்று இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதாவது முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிச்ச கடவுள், இஷ்ட கடவுள் அப்படின்னா நீங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் ஃபேவரட் கடவுளாக இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. thiruchendur murugan கோவிலில் நாளை கிணறு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. அதாவது பெரிய கிணற்றுக்குள்ள ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தமானது உவர்ப்பு அற்ற நன்னீராகவே இருக்குங்க. அதாவது சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்து உள்ளது அந்த கந்த பெருமானுடைய அருளால தாங்க. இதுல நீராடுபவர்கள் சகல விதமான நலன்களையும் பெறுவார்கள். கடற்கரையில அமைந்து இருந்த சில தீர்த்த கிணறுகளானது மணல் மூடி தூர்ந்து விட்டன. அந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டுகளுமே மறைந்து விட்டன அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது அதுல இரண்டு கல்வெட்டுக்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. மேலும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடந்த காலங்கள்ல ஆறு நாட்கள் கடுமையான போர் நடைபெற்றது. அசுர படைகள் வீழ்ந்த பின்னர் சூரபத்மன் மாமரமாக உருமாறினான். முருகப்பெருமான் தனது வேலினால் அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்தார். மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியது. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியாகவும் மயில் வாகனத்தோடும் முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்கின்றார். சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்படவே முருகன் தனது வேளாள கிணறு ஒன்றினை உருவாக்கினார். அந்த கிணறு தான் தற்போது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய நாளி கிணறு என்று சொல்லப்படுதுங்க. பதினாலு அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான இந்த கிணற்றின் நீரானது உப்பாகவும் கருகிய நிறத்துல இருக்குங்க. இந்த கிணற்றின் உள்ளேயே மற்றொரு கிணறானது இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி மட்டுமே இந்த ஒரு கிணற்றின் நீரானது தெளிவாகவும் மிகவுமே பார்த்தீங்கன்னா சுவையானதாகவும் இருக்குங்க. ஒரே கிணற்று பகுதியில இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்தது அதிசயத்தினுள் அதிசயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இதற்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுடைய அருளாசி தான் காரணம் என்றுமே நம்ம சொல்லலாங்க. அதாவது கடற்கரைக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா எப்போதுமே உவர்ப்பு தண்ணி தான் இருக்கும். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் மட்டும் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை கொண்டதாகவும் நன்னீராகவும் அமைஞ்சு இருப்பது உண்மையாலுமே அந்த முருகப்பெருமானுடைய அருளாசியால் மட்டுமே என்று சொல்லக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.